ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு Maha டிப்ஸ் சேனல் இன்றைய தங்கம் விலை இன்று தங்கம் விலை உயர்ந்துள்ளது சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது 22 டூ கேரட் rate ரேட் ஒன் கிராம் ரூபீஸ் ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி ஃபைவ் எயிட் கிராம் ரூபீஸ் ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் நேற்றைய தங்கம் விலை ஒன் கிராம் ரூபீஸ் ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் எயிட் கிராம் ரூபீஸ் ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் ஃபார்ட்டி ரூபீஸ் ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்ட் ரேட் ஒன் கிராம் ரூபீஸ் சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ் ரூபீஸ் எயிட் கிராம் ரூபீஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி ருபீஸ் சில்வர் ரேட் வெள்ளி விலை ஒன் கிராம் ரூபீஸ் எயிட்டி ஒன் ருபீஸ் 10 கிராம் ருப்பீஸ் 810 ஹண்ட்ரட்